இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சீதா மீனாவுக்கு கொடுத்த பணத்தை அருணுட்ட இருந்து தான் வாங்கினேன் நான் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறத கேட்ட முத்து வந்து ரொம்பவே கோவப்படுகிறார். அதை பார்த்த அண்ணாமலை, இது சீதா சம்பந்தப்பட்ட விஷயம், இதில் வந்து அவசரப்பட்டு ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். மேலும் ஒருவேளை மீனா சொன்ன மாதிரி அந்த பையன் நல்லவனா இருந்தா நல்ல வரனை விட்டுட்டு கவலைப்படக்கூடாதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா முத்துவை பார்த்து, இதுதான் மாமாவோட அனுபவம்னு சொல்கிறார். அதற்கு முத்து, அவன் ஒரு லட்சம் கொடுத்து தானே உங்களுக்கு அவன் நல்லவனா தெரிகிறான், மேலும் வந்து நான் எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்கிறார்.
பிறகு வந்து அண்ணாமலை மீனாவை
பார்த்து முத்து ஒருத்தரையும் இப்படி கெட்டவன் என்று சொல்ல மாட்டான், எதுக்கும் வடிவா விசாரிச்சு பாருன்னு சொல்கிறார்.
இதனை அடுத்து விஜயா மனோஜுக்கு சத்தும் எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஜூஸ் செய்து
கொடுக்கிறார். அப்ப ரோஹிணி வாரதை பார்த்த விஜயா, இதுதான் வீட்டுக்கு வர நேரமான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ரோஹிணி, இன்றைக்கு ஸ்டோர் ரூமில் நிறைய பேர் வந்திருந்தாங்க, அதுதான் வந்து லேட் ஆகிடுச்சுன்னு சொல்கிறார்.
மேலும்
இன்றைக்கு நிறைய காசு வந்ததுன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து முத்து காரில் வரும்போது ஒரு அம்மா தன்ற பிள்ளை வந்து விஷத்தை குடிச்சிட்டு ஹெல்ப் பண்ண சொல்லி சொல்கிறார். உடனே முத்து அந்த பிள்ளையை வந்து காரில் ஏற்றி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார். அப்போ மீனாவும் வந்து சீதாவை பார்க்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்து போய் நிற்கிறார். பிறகு அந்த பிள்ளை விஷம் குடித்ததுக்கு காரணம் தான் விரும்பின பையனை வந்து கல்யாணம் செய்ய வீட்டை சம்மதிக்கலை என்ற விஷயம் வந்து முத்துவுக்கு தெரிய வருது. முத்து வந்து கவலைப்படுறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.